Hi friends, welcome to Daily Life Tamil. இன்னைக்கு நம்ம கூட கான் சார் தான் இருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த நியூ இயருக்காக வந்திருக்காரு. இந்த வருஷ தொடக்கத்துல என்னென்ன டிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு கேட்கலாம். குறிப்பா நிறைய ஆப்ஷன் பத்திலாம் நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. அதை பத்திலாம் பேசலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படின்றத கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். டெய்லி லைஃப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள்.
Okay sir, thank you sir. இப்போ உங்களோட பார்வையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்க்கெட்டோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்?
Okay ma'am, two thousand twenty one October நம்ம ஃபஸ்ட்டு பண்ண இன்டர்வியூ மேம். அந்த ஃபஸ்ட்டு பண்ண இன்டர்வியூவில் வந்து அப்போ வந்து நிஃப்டி வந்து அரௌண்டு செவன்டீன் தௌசண்ட் லெவல்ஸில் இருந்தது. அப்போ நான் சொன்னேன் நிஃப்டி வந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நம்ம ஃபஸ்ட் இன்டர்வியூ. கட அடுத்து வரப்போல ரெண்டு வருஷத்தில் நிஃப்டி வந்து இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு போகும்னு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நிஃப்டியோட க்ளோசிங் வந்து இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம சொன்ன டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நம்ம சொன்னோம். நேயர்களுக்கு அதை நம்ம ப்ளே பண்ணி கூட காமிக்கலாம். அடுத்த பத்து வருடங்கள் வந்து ஒரு கோல்டன் பீரியடாக இருக்கும். நிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒனில் வந்து பெரிய கிராஷ் ஆச்சு. இரண்டாயிரம் வரைக்கும் அவங்க பங்கு சந்தை ஏறவே இல்லை. அதை நிக்கையில் ஜப்பானில் என்ன சொல்லுவாங்கன்னா the last டிகேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு டிகேடே அவங்களுக்கு வந்து விரயமாகிட்டதுன்ற மாதிரி ஒரு ஃபீல் அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்த பங்கு சந்தைகளும் முக்கியமாக இந்திய பங்கு சந்தைகளுக்கு அடுத்து வரப்போகிற பத்து வருஷம் என்னை பொறுத்த வரைக்கும் it's a golden decade. இந்த மாதிரி ஒரு புல் ரன்னையோ இப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்க்க போகிற ஒரு ஏற்றத்தையோ, ஏற்றம்னு கூட எடுத்துக்க வேணாம், ஒரு மிக ஒரு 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 வளமான பங்கு சந்தையை நீங்கள் வந்து இப்போ அடுத்த பத்து வருஷத்தில் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ இருக்கிறவங்க சரியான நாலேஜோட உள்ளே வந்து சம்பாரிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கும் இந்த பொருளாதாரத்துக்கும் இந்த நாட்டுக்கும் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். நீங்களும் இதில் மிகப்பெரிய அளவில் வரலாங்கிறத நான் வந்து தெரிவிச்சேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம்னா ரீட்ரேஸ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை கொடுத்துருந்தோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லியிருந்தோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ரீட்ரேஸ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை சொல்லியிருந்தோம். மார்க்கெட் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இறங்கும், ஃபஸ்ட் ஹாஃபில் இறங்கும், செகண்ட் ஹாஃபில் ஏறும். ஃபோர்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கீழே ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். செகண்ட் வந்து மேலே வந்து நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் கீழே வந்தது. அந்த இயரோட ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபிஃப்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து மேலே போனது வந்து நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். எக்ஸாக்டாக நம்ம கொடுத்த லெவலில் கீழே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மட்டும் மிஸ்ஸிங், மேலே வந்து எக்ஸாக்டாக நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போச்சு. ரீட்ரேஸ்மெண்ட்டுங்கிற வார்த்தையை நான் கொடுத்துருந்தேன். So twenty one thousand seven ஹண்ட்ரட்னு சொன்னது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கீழே வரும்போது பயப்படாமல் வாங்குங்க, எந்த இடம் வந்தாலும் பயப்படாமல் வாங்குங்க, அந்த இடத்துல இருந்து மார்க்கெட் நல்ல ப்ராஃபிட் கொடுக்குன்னு சொன்னேன். மற்ற சில எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க கீழே வரும்போது மார்க்கெட் இன்னும் கீழே போகுன்ற மாதிரி அவங்களோட வியூவை மாற்றினாங்க. நம்ம எங்கேயுமே நம்மளோட வியூவை மாற்றலை. எல்லா இடத்துலையுமே மார்க்கெட் கீழே வந்தால் பை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து க்ளோசிங் வந்து நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆச்சு.
லாஸ்ட் இயர் வந்து நைன்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போட்டு எயிட்டீன் தௌசண்ட் ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆச்சு. லாஸ்ட் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து நம்ம கொடுத்த இன்டர்வியூவில் லெவல்ஸ் கொடுக்கல. நம்ம மார்க்கெட்டில் வந்து மூணு மேஜர் ஸ்விங் இருந்தோம் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த மூணு மேஜர் ஸ்விங் வந்து பார்த்தீங்கன்னா கீழே, மேலே, அதுக்கப்புறம் கீழே. இதில் ஒரு விஷயம் நம்மளோட சைடில் இருந்து நம்ம எதிர்பார்த்த அந்த கீழே டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த அந்த கீழே ஸ்விங் வந்து வரல ஜூலையில். It was a failure for us. ஜூலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நான் எதிர்பார்த்த லெவல் வரைக்கும் வரல. அதுக்கு முன்னாடியே இன்வர்ஷன் ஆகிட்டு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ஒரு பப்ளிக் ஃபோரமில் உட்காந்துட்டு ஒரு இன்டர்வியூ உட்காந்துட்டு லாஸ்ட் இயர் நான் கொடுத்த ஒரு வியூ ஃபெயிலியர்னு சொல்கிறாரே அப்படின்றத நினைக்கலாம். எப்படி வந்து நம்ம சொல்லும்போது எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆச்சு அதை எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட ஃபெயிலியர்ஸையும் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஃபெயிலியரை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வேணும் ஸ்டாக் மார்க்கெட்டில். ஃபெயிலியரை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லை அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நம்ம அன்ஃபிட். ஏன்னா இப்போ நான் பார்க்குற நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் கரெக்டாக தான் சார் பண்ணேன், மார்க்கெட் தப்பாக போயிடுச்சு அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த ஃபெயிலியர் ஏற்றுக்கிற மனசு மனப்பக்குவத்தில் இல்லை. ஸோ
அது நீங்க சொல்ற இந்த விஷயம் வந்து மார்க்கெட்ல இருக்க எல்லாருமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நான் சரியா தான் பண்ணேன், மார்க்கெட் தான் வந்து இப்படி என்னை காலை வாரிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன தப்பு பண்றோம் அப்படின்ட்டு அந்த இடத்துல நம்ம வந்து யோசிக்கணும்.
அனலைஸ் பண்ணுறது இல்லை.
அதுதான் விஷயம்.
நம்மளுடைய அனலைசிஸ் கரெக்டாக இருந்ததுன்னா நம்ம வந்து மார்க்கெட் நமக்கு வந்து பணம் கொடுத்துட்டு போயிடும்.
ம்.
இது யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்றதோ இல்லை இப்போ இவங்களுக்கு கொடுக்கணும் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கிடையாது.
ஆமா.
மார்க்கெட்டில் எல்லாருமே பணம் பண்ணுறதுக்கு தான் இருக்கும். உங்கள் வியூ கரெக்டாக இருந்து நீங்கள் அதை கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்களுக்கான பணம் வந்து மார்க்கெட்டில் உண்டு.
ஓகே.
ஸோ அதனால் எங்கள் வியூ நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எங்களை ரீசஸ் ரீட்ரேஸ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி வச்சு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் பண்ணியிருந்தோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்த செட் பேக்கில் இருந்து இப்போ நாங்கள் ரெக்கவர் ஆகிட்டோம். ஸோ அது வந்து விஷயம் இல்லை. ஸோ இப்போது what about two thousand twenty four அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வருஷம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நான் கொடுத்தது உங்களுக்கு கொடுத்த வேர்டு ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் போச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் ரீட்ரேஸ்மெண்ட்டுங்கிறத கொடுத்தேன், அதுக்கேற்ற மாதிரி போச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நான் காஷியஸுங்கிற வேர்டு கொடுத்தேன். அந்த காஷியஸ் டவுன் சைடா அப் சைடா அப்படின்றதுல ரெண்டு சைடுமே இருக்கும்னு சொல்லியிருந்தேன். மார்க்கெட்டை பிஹேவ் பண்ணிச்சு, அப் சைடில் அந்த ட்ரெண்ட் ஆச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நான் கொடுக்க போகிற வார்த்தை வந்து பேனிக்.
ம்.
லிட்ரலாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு மிகப்பெரிய கரெக்ஷன். மேடம் நல்லா கேட்டுங்க, it's a correction, deep correction, crash கிடையாது.
ம்.
கிராஷ்ன்றது வேறு, கொரோனால ஆச்சு இல்லைங்களா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில், அதுதான் கிராஷ். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் டீப் கரெக்ஷன் நிஃப்டி சந்திக்க போகுது. நீங்கள் யோசிக்கலாம், எல்லாருமே புல்லிஷாக இருக்காங்க, எல்லா எக்ஸ்பர்ட்ஸுமே புல்லிஷாக இருக்காங்க. இந்த இடத்துல உட்காந்துட்டு இன்னைக்கு மார்க்கெட் ஹையஸ்ட் பாயிண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்கு, இவர் உட்காந்துட்டு டீப் கரெக்ஷன் வரும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதுக்கான லாஜிக்ஸ் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாருமே வந்து இந்த வருஷத்துக்கு கொடுக்குற டார்கெட்ஸ்க்கு என்ன லாஜிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட் வந்து போன வருஷம் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்தது, எயிட்டீன் பர்சன்ட் கொடுத்தது, இப்போது ஒரு எயிட் டு நைன் பர்சன்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட expectation. So twenty four thousand கிட்ட போகும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. மார்க்கெட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை எதிர்பார்க்கலாம். ஸோ இங்கே நாளைக்கு காலையில் போய் மார்க்கெட்டை ஷார்ட் அடிச்சிடலாமா, புட் ஆப்ஷன் வாங்கிடலாமான்னா கிடையாது. மார்க்கெட்டில் இன்னும் கூட ஒரு நானூறு ஐநூறு பாயிண்ட் மேலே போகுமானா தாராளமாக போகும். ஆனால் அங்கேருந்து மார்க்கெட் வந்து மிகப்பெரிய கரெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. குறிப்பிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ், இந்த வருஷத்தில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் மார்க்கெட் ஒரு டீப் கரெக்ஷனில் இருக்க போது. ஸோ அந்த டைமுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து மார்க்கெட்டில் காப்பாற்றிக்கணும். இந்த இது நான் கொடுக்குற இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ஒரு லேமேனுக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற ஒரு புதுசான ஆளுக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்களுக்கும் அவங்களுடைய பணத்தை அவங்க காப்பாற்றிக்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ரிசர்ச்சை நான் பண்ணுற விஷயங்களை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். Maybe end of the year அல்லோ இந்த விஷயம் நடக்கும்போது நம்ம திரும்ப அடுத்த இன்டர்வியூவில் சந்திக்கும் போது இது எந்த அளவுக்கு கரெக்டாக போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இப்போ நம்ம பேசும்போது எந்த அளவுக்கு ஒரு புல்லிஷ்னஸ் மார்க்கெட்டில் இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட் இறங்கும்னு இப்போ நம்மகிட்ட போய் சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம அவங்கள ஒரு எதிரி மாதிரி பார்க்குறாங்க. மார்க்கெட் இறங்க போதா என்ன சார் இவ்வளோ நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மார்க்கெட்டில் இப்போது வேல்யூவேஷன்ஸ் காஸ்ட்லியாக இருக்குது மேம். லாஜிக் வேல்யூவேஷன்ஸ் வந்து மார்க்கெட்டில் காஸ்ட்லியாக இருக்குது. ஏர்னிங்ஸ் தான் மார்க்கெட். ஏர்னிங்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு தான் மார்க்கெட். இப்போ வந்து நம்மளோட பிஇ ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது நிஃப்டி ஃபிஃப்டி ஷேர்ஸில் இருக்க ஃபிஃப்டி கம்பெனிஸோட ஏர்னிங்ஸோ நீங்கள் எடுத்து மார்க்கெட்டோட வேல்யூவேஷனில் கம்பேர் பண்ணிங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி த்ரீ பிஇயில் இருக்குது. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட காஸ்ட்லி தான். டுவெண்ட்டி ஃபைவ் பிஇலாம் extreme cost costly. So twenty three P E வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி தான். ஸோ மேக்ஸிமம் நான் ஒரு ரெண்டு லெவல் கொடுக்குறேன். அந்த லெவலை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. First level twenty two thousand four hundred. இந்த லெவல் வரலாமா இல்லை வராமே அதுக்கு முன்னாடி மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகலாமான்னா வரலாம், இல்லை அதை தாண்டி கூட இன்னொரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் போகலாம். So twenty two thousand four hundred keep it in mind. ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய லெவல். ரெண்டாவது, எங்கே சார் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே டுவெண்ட்டி தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக சொல்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் மார்க்கெட் வந்து இந்த இந்த மூணு ஸ்டேட் எலெக்ஷன் ஒன்று நடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து தான் மார்க்கெட் ரோஸ் ஆகி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் மேலே வந்திருக்கு. இப்போது அந்த இடத்துல வாங்கலாமான்னா அந்த இடத்துல கூட நீங்கள் வாங்க வேண்டியது இருக்காது. Eighteen thousand eight hundred eighteen thousand eight hundred in Nifty spot. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய பையிங்கை இந்த வருஷத்தில் ஸ்டார்ட்டே பண்ணணும். ஸ்டார்ட்டே அங்கே தான் பண்ணணும். அப்போ அதுக்கு கீழே இன்னும் ஒரு five hundred to thousand points கூட போகலாமான்னா தாராளமாக போகலாம். ஸோ நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன், இந்த வருஷத்தில் இந்த லெவல்ஸை நம்ம வந்து மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு லாஜிக் வந்து ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரும் அப்படின்றதுனால தான் இப்போ இந்த ரேலி போயிட்டுருக்கு. ஒன்ஸ் ஸ்டேபிள் கவர்மெண்ட் வந்தாலுமே அதுக்கான ரேலியை மார்க்கெட் ஆல்ரெடி கொடுத்துருச்சு. ஸோ ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வந்தாலுமே அந்த ரேலியை கொடுத்ததுக்கப்புறம் எப்பயுமே மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு இது சொல்லுவாங்க, buy on rumours sell on நியூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு நினச்சிங்கன்னா அப்போ வாங்கிடுங்க, அது நடந்ததுக்கப்புறம் வித்துருங்கன்னு சொல்லிட்டு. ஈவன் தோ மார்க்கெட்டுக்கு எப்பயுமே வந்து கவர்மெண்ட்ஸ் முக்கியம் இல்லை, பார்ட்டிஸ் முக்கியம் இல்லை, எய்தர் பிஜேபி ஆர் காங்கிரஸ் யார் ஃபார்ம் பண்ணுறான்னு முக்கியம் இல்லை. மார்க்கெட்டுக்கு தேவை ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட். ஆனால் இந்த தடவை மார்க்கெட் அந்த ஸ்டேபிள் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனால் என்ன போகணுமோ அந்த லெவல்ஸ்க்கே போயிடுச்சு. நல்லா கேட்டுக்கோங்க, செவன்டீன் தௌசண்டில் I said market is still have hope to cross twenty one thousand seven hundred. ஏன்னா அன்னைக்கு வேல்யூவேஷன்ஸ் வந்து நார்மல் வேல்யூவேஷனில் இருந்தது, போகிற அளவுக்கு இருந்தது. இன்னைக்கு வேல்யூவேஷன்ஸ் காஸ்ட்லி. கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஒரு பெரிய கரெக்ஷன் இந்த வருஷத்தில் வரும். அதுக்காக திரும்ப நான் சொல்கிற மாதிரி நாளைக்கு காலையிலே போய் மார்க்கெட்டை ஷார்ட் அடிக்காதீங்க. அடுத்த இன்டர்வியூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அந்த ஃபால் எப்போ வருமோ அதுக்கு முன்னாடி என்னோட இன்டர்வியூ கொடுக்குறேன். அந்த டைமில் நீங்கள் பார்த்துட்டு மார்க்கெட்டில் எப்படி அணுகணுமோ அப்படி அணுகுங்க. ஸோ உங்களுடைய பணத்தை காப்பாற்றிக்கிற வருஷம் இது. Note this word, panic.
Okay sir. So இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்க்கெட்டோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு லெவல் முதற்கொண்டு கொடுத்துட்டீங்க. அதை பயங்கரமாக பெரிய லெவலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அடுத்த இன்டர்வியூலும் சொல்கிறேன்ட்டு. இந்த எதிர்பார்ப்போட அந்த ஆப்ஷன் செல்லிங்கில் எப்படி நம்ம மணி சம்பாதிக்கலாம், இந்த வருஷம் சம்பாதிக்க முடியுமா, ஆப்ஷனுக்கு எப்படி இருக்குது எதிர்காலம் அப்படின்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாக மேம், ஆக்சுவலாக நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இது பெரிய எக்ஸ்பிளனேஷன் நான் ஏன் கொடுத்தேன்னா, மார்க்கெட் வந்து இங்கே போவோம் அங்கே போவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அதை நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் என்ன லாஜிக், நான் என்ன லாஜிக்கில் சொல்கிறேன், மார்க்கெட் இறங்கும்னு என்ன லாஜிக்கில் சொல்கிறேன், ஏறும்னு என்ன லாஜிக்கில் சொல்கிறேங்கிறது எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்தேன். ஸோ ஹோப்ஃபுல்லி அது நேயர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, ஆப்ஷன் செல்லிங்கில் பணம் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். எப்பயுமே ஏறுற மார்க்கெட்டை விட இறங்குற மார்க்கெட்டில் ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து மிகப்பெரிய பணம் வந்து பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. You can make money in rising market but you can make fortune in falling மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் மார்க்கெட் இறங்கும் போது மிகப்பெரிய பணத்தை பண்ணலாம். ரெண்டு விதத்தில் வந்து நீங்கள் ஆப்ஷனில் வந்து பணம் பண்ணலாம் மார்க்கெட் இறங்கும் போது. ஒன்று வந்து கால் ஆப்ஷனை செல் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ twenty one thousand call option வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜூன் மந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா இந்த ஃபாலுங்கிறது வந்து அரௌண்டு ஒரு ஒரு இந்த வருஷத்தோட மிட்ல வருது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணல, அப்படி வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ twenty one thousand call option வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தௌசண்ட் ருபீஸில் ட்ரேட் ஆகும். ஒரு லாட்டுங்கிறது வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் அதோட வேல்யூ. ஸோ இப்போ நீங்கள் போயிட்டு அதை வந்து செல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் மார்க்கெட் க்ளோ டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு மார்க்கெட் கீழே எங்கே க்ளோஸ் ஆனாலும் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு தான். நான் சொல்கிறது ஒரு லாட்டுக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து ஆப்ஷன் செல்லிங்கில் பணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணலாம். புட்டுனா என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு twenty one thousand twenty one thousand eight ஹண்ட்ரட்ல மார்க்கெட் இருக்குது. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஒரு புட் ஆப்ஷன் ட்ரேட் ஆகுது.
அது ஒரு இரநூறுபா இல்லை முந்நூறுபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னா மார்க்கெட் வந்து ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் விழுந்தால் twenty thousand five hundred trade ஆகுனா அது வந்து தௌசண்ட் ருபீஸில் ட்ரேட் ஆகும். அதாவது மார்க்கெட் இறங்குனா ஏறுறது தான் புட் ஆப்ஷன். இப்போ இவ்வளோ பேசிக்காக சொல்ல தேவையில்லை, ஏன்னா நிறைய பேர் Option trading தான் பண்ணுறாங்க. ஸோ புட் ஆப்ஷன்ஸ் வந்து பை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு விதத்தில் நம்ம ஆப்ஷன் செல்லிங்கில் இந்த வருஷம் பணம் பண்ணலாம். இந்த வருஷம் ஆப்ஷன் செல்லிங்கில் மிகப்பெரிய பணம் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கலாம்.
Okay sir. So option செல்லிங்கில் நம்ம வந்து பணம் பண்ண முடியும்னு இருக்கீங்க. ஆப்ஷன் செல்லிங் வெஸ் பையிங், இது ரெண்டுத்துல இந்த வருஷம் எப்படி போகும் அப்படின்றதையும் சொல்லுங்க sir.
Okay, இதில் ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிடுறேன் மேம். ஆப்ஷன் பையிங் வந்து இப்போ ஆப்ஷன் பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன பணம் வச்சு பை பண்ணுறவங்க தான் இப்போதைக்கு நிறைய பேர் இருக்காங்க. புதுசாக நிறைய ட்ரேடர்ஸ் வந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து ஒரே ஷாட்டில் உள்ளே போடுறாங்க. உள்ளே போட்டுட்டு அது ஆப்ஷன் பையிங்கில் பத்தில் ஏழுலேருந்து எட்டு ட்ரேடு உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகும் மேம். ரெண்டு ட்ரேட் தான் வந்து ரெண்டுலேருந்து மூணு ட்ரேட் தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். அப்படி சக்ஸஸ் ஆகும்போது அந்த ரெண்டு ட்ரேடு ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேட் மூணு ட்ரேடை நீங்கள் வந்து கரெக்டாக மணி மேனேஜ்மெண்ட்டில் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கும்போது நீங்கள் வெறும் இருபதாயிரத்தை மட்டும் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஏழு ட்ரேடில் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மைனஸ் வந்தாலும் ஒரு ட்ரேடில் இருபதாயிரம் முப்பதாயிரம் ப்ராஃபிட் வந்தால் கூட நீங்கள் ஓவரால் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு அப்படி கிடையாது. பத்து ட்ரேட் நாங்கள் பண்ணுறோன்னா அதில் ஏழுலேருந்து எட்டு ட்ரேடில் நாங்கள் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருப்போம். ஸோ ரெண்டு ட்ரேட் தான் எங்களுக்கு மிஸ் ஆகும். அந்த ரெண்டு ட்ரேட் மிஸ் ஆகிற இடத்துல நாங்கள் மணி மேனேஜ்மெண்ட்டில் ஹோல்ட் பண்ணிட்டோம்னா எங்களுக்கு பெரிய லாஸ் வராது. ஸோ ஆப்ஷன் பையர்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை மொத்தமாக ஆப்ஷன் பையிங்கில் போடாமல் அழகாக பிரித்து மணி மேனேஜ்மெண்ட்டில் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் இந்த வருஷம் நிறையா பணம் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. Will explain in next interview.
Okay sir. So மார்க்கெட்டோட சைக்காலஜி இந்த வருஷம் எப்படி பார்க்கலாம்?
ஓகே, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மேம், இது இந்த வருஷம் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்துற ஒரு விஷயம் என்னென்னா, சார் நான் ஒரு ப்ராஃபிட் வரும்னு நான் ஒரு பொசிஷன் எடுக்கிறேன்.
ம்
நான் ஒரு மார்க்கெட் இறங்கும், இப்போ உதாரணத்துக்கு மார்க்கெட் இறங்கும்னு நினச்சி இப்போ மார்க்கெட்டில் ஷார்ட்டில் இருக்கேன். ஆனால் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் வந்து என்னோடய பணத்தை லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மார்க்கெட்டுடைய செட்டப்பே மேம், இத்தனை வருஷம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் மார்க்கெட்டுடைய செட்டப்பே நீங்கள் எடுக்கிற பொசிஷனில் ஃபஸ்ட்டு வந்து உங்களை அதை அதர் சைடு தான் கொண்டு போகும். இப்போ நான் ஒரு டென் லேக்ஸ் வச்சுருக்கேன்னா நான் அதுலேருந்து டூ லேக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன வரும்னா என்ன வராதுன்னா பயம் வராது.
ம்
அந்த டூ லேக்ஸில் எனக்கு ஒரு டுவெண்ட்டி தௌசண்டோ தேர்ட்டி தௌசண்டோ லாஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே
இல்லை நான் கரெக்டாக பொசிஷன் சைஸ் பண்ணியிருக்கேன், இவ்வளோ தான் அஃபோர்டபுள் லாஸ். அஃபோர்டபுள் லாஸை மட்டும் நீங்கள் ஒரு பொசிஷன் எடுத்தீங்கன்னா நீங்கள் பயப்படவே மாட்டீங்க. எண்ட் ஆஃப் the டே அது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ப்ராஃபிட் வரும், நீங்கள் கவர் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஆனால் நம்ம வச்சிருக்க பணம் மொத்தமாக எடுக்கும்போது மார்க்கெட் உங்களை என்னைக்கெல்லாம் பயமுறுத்துதோ, நீங்கள் எப்பெல்லாம் பயப்படுறீங்களோ அப்புறம் தான் உங்கள்கிட்ட அது காசு எடுத்துகிட்டு போயிடும். எப்பெல்லாம் நீங்கள் தைரியமாக இருக்கீங்களோ அப்பெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கலாம். தைரியமாக எப்போ இருக்க முடியும்னா உங்களால் இழக்கக்கூடிய பணத்தை மட்டும் நீங்கள் அந்த ட்ரேடில் போட்டிருக்கும் போது, சார் என்னால் பத்தாயிரம் போனால் பரவாயில்ல சார், நான் இப்போ அந்த பத்தாயிரம் மட்டும் அந்த ட்ரேட்குள்ளே இருந்ததுன்னா அந்த trade end of the day எப்படி உங்களுக்கு சக்ஸஸாக வரும்? நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒரு பணத்தை உள்ளே போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ரேட் கால்குலேட் பண்ணி எடுத்தாலும் அது லாஸ் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த எக்ஸ்பைரி டேட் வந்து சொல்லுவோம் இல்லையா, அது வந்து எவ்ரி வீக் வந்து தேர்ஸ்டே இருந்தது, இப்போ டெய்லியுமே வந்து இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த எக்ஸ்பைரி டேட்ல இது எப்படி நம்ம ட்ரேட் பண்ணி இதுல டெய்லியுமே நம்ம எடுக்க முடியுமா?
இப்போ நிறைய அந்த மாதிரி உள்ளே வராங்க மேம், எக்ஸ்பைரி டே ட்ரேடுக்காகவே உள்ளே வராங்க. இந்த இன்டர்வியூ மூலமாக நாம் வந்து எக்ஸ்சேஞ்சஸ்க்கே ஒரு ரெக்வஸ்ட் வைக்கலாம். இந்த இந்த இப்போ இருக்கிற இந்த விஷயமே ரொம்ப தவறான ஒரு விஷயம். மண்டே அன்னைக்கு மிட் கேப் எக்ஸ்பைரி, டியூஸ்டே அன்னைக்கு ஃபின் நிஃப்டி, வெனஸ்டே அன்னைக்கு வந்து பேங்க் நிஃப்டி, தேர்ஸ்டே வந்து நிஃப்டி, ஃப்ரைடே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் எக்ஸ்பைரி. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எல்லா நாளும் எக்ஸ்பைரி. புதுசாக வர்றவங்களுக்கு எக்ஸ்பைரினா என்ன என்ன ஏதுன்னே தெரியாமல் உள்ளே வந்து அதில் மிகப்பெரிய லாஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ வருஷமாக மார்க்கெட்டில் இருக்கோம் நாங்கள், இன்னை வரைக்குமே நாங்கள் வந்து இந்த மாதிரி டெய்லி எக்ஸ்பைரிஸோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லை. இவ்வளோ ப்ரெஷர் இந்த மாதிரி வந்து பா பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் வந்து stock market is not a gambling அப்படின்னு சொன்னால் அது கேம்பிள் பண்ணுற இடமா நம்ம வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது வந்து கேம்பிளிங் மென்டாலிட்டி தான் ஜாஸ்தியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மார்க்கெட்டுக்கே வந்து ஒரு டேஞ்சரான சினாரியோவாக போகலாம். எக்ஸ்சேஞ்சஸ் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி டெய்லி எக்ஸ்பைரிஸ் வைக்கிறது வந்து கண்டிப்பாக ரீகன்சிடர் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பேசி என்ன போகுதுன்னு நினைக்காம நம்ம பேசுகிற இந்த ஒரு விஷயத்தால் நாளைக்கு ஒரு சேஞ்ச் வரணுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்த நான் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப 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 டேஞ்சரஸான ஒரு விஷயம். நீங்கள் வந்துட்டு இப்போது டியூஸ்டே வரீங்க, ஃபின் நிஃப்டியில் ட்ரை பண்ணுறீங்க, அடுத்த நாள் அதை வந்து அது பேங்க் நிஃப்டியில் ட்ரை பண்ணுறீங்க, நிஃப்டியில் ட்ரை பண்ணுறீங்க. ஒரு ஒரு நாளுமே ஃபெயிலியர்ஸ்க்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் எக்ஸ்பைரி டேட் ட்ரேடில். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் பண்ணால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் பண்ணலாம். ப்ரூஸ்லி கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, நீங்கள் உங்களோட ஆப்போனண்ட்டை பற்றி நீங்கள் எப்படி பயப்படாமல் ஃபேஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஆப்போனண்ட்டுக்கு ஒரு பத்தாயிரம் கிக்ஸ் தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் சொன்னார், என்னோட ஆப்போனண்ட்டுக்கு பத்தாயிரம் கிக்ஸ் தெரிஞ்சதை பற்றி நான் கவலைப்படல, ஆனால் ஒரு கிக்கை பத்தாயிரம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணவனை பார்த்தா எனக்கு பயம்னு சொன்னார். ஸோ இங்கே உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ், நிஃப்டி எடுத்துக்கிட்டு நிஃப்டியில் மட்டும் ப்ராக்டிஸ், பேங்க் நிஃப்டினா பேங்க் நிஃப்டி மட்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் தான் மாஸ்டர். இங்கே அங்கே இங்கே அங்கன்னு மாற்றி மாற்றி பண்ணும்போது எண்ட் ஆஃப் the டே உங்கள் பணம் தான் போகும். கண்டிப்பாக உங்களால் இங்கே சஸ்டெயின் பண்ண முடியாது.
ஓகே சார், ஸோ நம்ம வியூவருக்கு இந்த வருஷத்துக்கு நீங்கள் இப்போ அந்த இயரோட ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கீங்க, ஏதாவது ஸ்டாக்ஸ் வந்து இப்போ பார்க்குற மாதிரி சொல்லுவீங்களா?
ஓகே, நம்ம வந்து இது வரைக்கும் மூணு ஸ்டாக் கொடுத்துருக்கோம் மேம். ஒரு ஸ்டாக் வந்து எஸ்பிஐ, இன்னொரு ஸ்டாக் வந்து ஐடிசி, இன்னொன்று வந்து யூஎஃப்ஓன்னு ஒரு ஸ்டாக்.
ம்
நம்ம கொடுத்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது. நம்ம கொடுத்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட more than forty percent profit வந்து நம்ம கொடுத்த இடத்துலேருந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட சஜஷன் கேட்டு வாங்கியிருந்தாங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. இந்த வருஷம் நான் கொடுக்குற ஸ்டாக் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து மார்க்கெட்டோடைய லீட் லீடர். ஆனால் இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட ஹையை வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இன்னும் கட் பண்ணல, இன்னுமே அதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகுது. நாளைக்கு மார்க்கெட்டில் நான் சொல்கிற அந்த ஃபாலெல்லாம் வரும்போது நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நம்பி நீங்கள் தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன் வந்து நீங்கள் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எதிர்பார்க்கலாம். Disclaimer, I'm not a SEBI registered investment advisor. Please do con consult your financial advisor.
Okay sir. So ஃபைனலாக வந்து நம்ம ட்ரேடர்ஸ்க்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள் சார்.
ஓகே, இது வந்து லாஸ்ட் இன்டர்வியூ நம்ம பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு கால் வந்தது ராணிப்பேட்டிலேருந்து. நான் பேர் சொல்ல விரும்பல வருது. அவர் வந்து சார் நான் நான் பயங்கரமாக எனக்கு லாஸ் ஆகிடுச்சு சார் ஸ்டாக் மார்க்கெட்டில், அதுவும் கடைசி அந்த டைமில் வந்துட்டு பர்டிகுலராக ஒரு பர்டிகுலர் ட்ரேடில் ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, நான் என்னுடைய எல்லா இதையும் யூஸ் பண்ணிட்டேன், லைஃபே முடிச்சிக்கலாமான்ற அளவுக்குலாம் எனக்கு யோசனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எனக்கு பத பதறிட்டேன் நான். அதுக்கப்புறம் அவருக்கு நான் கால் பண்ணி அவர் எப்படி இருக்கார் என்ன ஏதுன்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ மார்க்கெட் மட்டும் இல்லை, பணம் மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே நம்ம தான் முக்கியம். பணம் வந்து செகண்டரி தான். நம்மளை தாண்டின எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் தான். அதாவது அது ஸ்டாக் மார்க்கெட்டாகவே இருக்கட்டும், இப்போ சுற்றி இருக்கவங்க பேசும்போது வேணால் பணம் முக்கியம் பேசலாமே தவிர அத்தனை பேருக்குமே உங்கள் குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் நீங்கள் தான் முக்கியம். ஸோ அதனால் உங்களை தாண்டி எந்தையுமே பிஸ்னஸையுமே எதையுமே பார்க்காதீங்க. நீங்கள் தான் எல்லாருக்குமே முக்கியம். உயிரை தாண்டது எதுவுமே கிடையாது. ஸோ மார்க்கெட்டில் உங்களால் சஸ்டெயின் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் வெளியில் போய் வேறு என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இங்கே ரிஸ்க் எடுத்து உங்களுடைய வெல்த்தையும் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஸோ இதுதான் என்னுடைய ஃபைனல் நான் ஒரு சின்ன பீஸ் ஆஃப் சஜஷன் அண்ட் அட்வைஸாக சொல்கிறேன். So that's it.
Okay sir. So இந்த வருஷம் வந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்க்கெட்டோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், குறிப்பாக ஆப்ஷன் ட்ரேடர்ஸ்க்கு எப்படி இருக்கும், இந்த வருஷம் அவங்க நல்லா சம்பாதிக்கலாம்னு வேற சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
ஏன்னா கரெக்ஷன்ஸ் எல்லாம் வரும், அதனால அவங்க சம்பாதிக்கக்கூடிய வருஷம் இது ரொம்ப சூப்பர் அப்படின்னு இருக்கீங்க. ஸோ உங்கள் வாக்கெல்லாம் பழிக்கட்டும், எல்லாம் நடக்குதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக
அடுத்த இன்டர்வியூவில் நீங்கள் நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத. Thank you sir.
thank you ma'am. நம்ம அடுத்த இன்டர்வியூவில் வந்து டீட்டெயிலாக எந்த இடத்துல அந்த செல்லிங் வரப்போகுது, எப்படி நம்ம பண்ண போகிறோம் எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக பேசலாம். இப்போதைக்கு இந்த பேனிக், இந்த காஷனை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன் இந்த இடத்துல வந்து அப்போ எல்லாமே நீங்கள் அடுத்த இன்டர்வியூவில் சொல்லிக்கலாம்னா, இந்த இடத்துல எல்லாருமே ஓவர் புல்லிஷ்னஸில் இருக்காங்க, எல்லாருமே நிறைய பொசிஷன்ஸ் வச்சுருக்காங்க. தயவுசெய்து அவங்க குறைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு காஷியஸ் நோட்டில் தான் இந்த இன்டர்வியூ நம்ம கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நன்றி.